அது அது
தள்ளி வச்சுக்கோங்க. சட்டை இல்லை, பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு.
கொடுத்தது கொடுக்குற பெரிய காரியம். அதெல்லாம் குறை சொல்லக்கூடாது.
அப்படிலாம் இல்லை உங்களுக்கு. ம் இதான் கை போன வட்டம் கொடுத்த சட்டையா இது?
போனாட்டம் இந்த கலரு, இது நல்லா இருக்கு. ஆமாம், இது ப்ளூ கலரு.
சைஸ் எல்லாம் சரியா இருக்கா உங்களுக்கு?
ஆ
நான் நாற்பது தான் எடுத்துருக்குது. நாற்பதாங்க?
பாருங்க, கூட
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டா?
இருந்தனால ஒன்றும் இல்லை.
ஆ சரி.
அந்த அதில் நம்பர் கூட்டிட்டாலும் ஒன்றும் இல்லைங்க.
நம்பர் கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான்.
குறைஞ்சிட்டா தான் போட முடியாது.
ஆட்டுங்க ஆட்டு ஆட்டு
ஸ்வீட்லாம் இந்த தடவை நாங்கள் எதுவும் செய்யலை, இல்லைன்னா கொஞ்சம் ஸ்வீட் கூட கொடுத்துருப்பேன்.
இருக்கட்டும். அதனால என்ன, நீங்கள் என்ன கொடுக்கவங்கள அதே போதுமா.
ஆ வா.
உங்கள் எங்கள் ஊர் நாக்கியர் ஒன்று கொடுத்தாரு, அதில் வட்ட.
அப்படியா? நீங்கள் வருஷம் வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஆ சரி.
நான் போன தடவை வந்து சட்டை மட்டும் தான் கொடுத்தேன், கைலி கொடுக்கல.
ஆமாம் ஆமாம், உள்ளவே சட்டை மட்டும்தான் கொடுத்தாங்க, தச்சுக்கிட்டு இருந்தார்.
அந்த ச கைலி சேர்த்து. ஆ ம் இல்லை, வேஷ்டி கொடுத்தீங்கன்னா சொல்லுங்கள், வேஷ்டியை கொடுத்துட்றேன்.
இல்லை, எதுனா என்ன கொடுத்ததை நம்ம குறை சொல்லக்கூடாது.
சரிங்க.
உங்கள் பிரியம்.
ஆ சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நம்ம தீபாவளி கொண்டாடுவோம். இதில் எத்தனையோ பேர் இல்லாதவங்க இருப்பாங்க. அப்படி தான் போன வருஷம் இவர் இப்போ என்கிட்ட இந்த வாங்குறாரு பார்த்தீங்களா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி கிடையாது, புள்ள கிடையாது, யாருமே கிடையாது. அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, யாராக இருந்தாலும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் நல்ல மனுஷர். இவரோட தொழில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்சா, இந்த வடை இதெல்லாம் விற்று தான் யாராவது சுட்டு கொடுப்பாங்க. அதை விற்று கொடுத்தா இவருக்கு ஒரு பைசா கொடுப்பாங்க. அதில் தான் இவர் வந்து ஒரு வீட்டில் குடியிருந்து இவரே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. எனக்கு போன வருஷம் தான் இவர் நல்லா தெரியும். போன வருஷம் வந்து என்னால் வந்து இவருக்கு ஒரு சட்டை மட்டும் தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. அந்த ப்ளூ கலர் சட்டை, அவர் போட்டுக்கிற சட்டை போன வருஷம் நான் கொடுத்தது, அதே சட்டையை போட்டு வந்திருக்கிறாரு. இந்த தடவை சரி எக்ஸ்ட்ரா அவருக்கு ஒரு என்னால் முடிஞ்ச அளவு ஒரு கையில் எடுத்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணேன். ஒன் வீக் முன்னாடியே சொல்லிட்டேன், தீபாவளி அன்றைக்கி வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஸ்வீட்டும் சேர்த்து கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அது என்னால் முடியலை. ஏன்னா கொஞ்சம் எனக்கு உடம்பு பிள்ளைல வீட்டில் ஸ்வீட் செய்யலை. எங்களுக்கே வந்து ஊசியில் தான் ஸ்வீட் வந்தது, அது பசங்களுக்கு சரியாக போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் நல்லா வயிறார அவருக்கு முதல்ல வந்தோடனே நான் சாப்பாடு கொடுத்தேன். சாப்பிட்டாரு. நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் அவருக்கு ட்ரெஸ் கொடுத்தேன். இதை நான் ஏன் இதை ஒரு பெருமைக்காண்டி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறது அந்த வீடியோவில் முன்னாடி உங்களுக்கு வரும் பாருங்கள். அவர் வந்து எவ்வளோ ஒரு இதோட நல்ல ஒரு சிரிப்போட சந்தோஷத்தோடு அந்த ட்ரெஸ்ஸை வாங்குறப்போ நம்ம ஒரு இல்லாதவங்களுக்கு வந்து கொடுக்குறதுல தான் கடவுளை பார்க்கலாம். நிறைய எவ்வளவோ கோயில் குளங்களுக்குன்னு சொல்லி நம்ம செய்வோம், அதெல்லாம் வந்து கடவுளுக்கு போய் சேராதுங்க. இந்த மாதிரி அண்ணா அண்ணா சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறவங்க, குடியிருக்க வீடு இல்லாதவங்க, ஒரு நல்ல துணிமணி இல்லாதவங்க, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாதவங்க, இவங்களுக்கு நம்ம கொடுக்குறதுல தான் அவங்க சிரிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த சிரிப்பில் தான் அந்த கடவுள் வந்து இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. அதனால என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவியை நான் செய்வேன். இது வந்து நான் கொடுக்குறேன் அதனால் ஒரு பெருமைக்கு வீடியோ போடுங்கிறது கிடையாது.
அது வந்து நீங்கள் கொடுத்து ஒரு தடவை நீங்கள் ஒரு டைம் கொடுத்து பாருங்கள். அப்போ உங்கள் மனசுக்குள்ளே வந்து ஏற்படுற அந்த சந்தோஷம் அப்படியே எப்படி என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபீல் நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஃபீல் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் நான் அதை வீடியோவோடு எடுத்து போட்டேன். இல்லைன்னா நான் மேக்ஸிமம் நான் நிறைய பேருக்கு நான் உதவி செய்வேன். அதெல்லாம் நான் வந்து நான் வீடியோவை எடுத்து போட மாட்டேன். இதை ஏன் போடுறேன் அப்படின்னா, அவர் அந்த நேரத்தில் வாங்குற டயத்தில் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன சொல்கிறது, கடவுள்கிட்டே நான் பேசுகிற மாதிரி, கடவுளை என் கண் முன் அப்படி ஒரு ஃபீல், அப்படி ஒரு சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கிறதுக்காண்டி தான் நான் இது பண்ணேன். நிறைய இதை நிறைய பேர் தப்பாக எடுத்துக்கலாம், எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கட்டும், எனக்கு அதை பற்றி ஒன்றுமே கிடையாது. நான் பட்ட சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இதை தப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, சரியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு அதோட ஃபீல் எப்படி நீங்கள் உணர்றீங்கன்னு பாருங்கள். நிறைய டைம் நான் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கிறேன். இங்கே நாங்கள் மிடில் கிளாஸ் தாங்க, நாங்களாம் ஹையஸ்ட்லாம் கிடையாது. அதனால் என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவியை செய்கிறப்போ இதில் என்னென்னா எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. மனுஷங்களா பிறந்தவங்க யாருமே பாவம் செய்யாதவங்க கிடையாது. நானும் பாவம் செஞ்சிருப்பேன். ஏன்னா பாவம் செய்யலை அப்படின்னா அவங்க கடவுளாயிடுவாங்க. அந்த நம்ம எவ்வளோ நம்மளை தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஒரு சில பாவங்கள் செஞ்சுருப்போம். வேணும்னே யாரும் செய்கிறது கிடையாது. வேணும்னே செய்கிற சில குரூப்புகளும் இருக்குது. பெரும்பாலும் அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. அந்த பாவங்கள் கூட நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் செஞ்சால் அது கடவுளோட பாவ கணக்கில் சேராது அப்படிங்கிறது என்னோட எண்ணம். எத்தனை பேருக்கு இது சரின்னு படுதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு இது சரின்னு படுது. அதனால தான். அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ வந்து இந்த தீபாவளிக்கு நிறைய வந்து நம்ம வேட்டெல்லாம் வாங்கி காசை வந்து கறியாக்குவோம், புகையாக போயிடும், அவ்வளோதான். ஜஸ்ட் அதில் வந்து thousand, five thousand, ten thousand அப்படி நிறைய பேர் வாங்குவாங்க. ஆனால் நான் வந்து என் பசங்களுக்கு போன வருஷம் வாங்கின தீபாவளியில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி தான் கொடுத்தேன். இதை நான் பெருமைக்காண்டி சொல்ல, இதையே நான் ஏற்கனவே நேற்றே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், போய் பாருங்கள். அந்த காசை வச்சு நம்ம நாலு பேருக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு இதில் கொஞ்சம் சுயநலமும் இருக்குங்க. நான் பொதுநலத்துக்காண்டி சொல்ல, இதில் கொஞ்சம் சுயநலம் இருக்குது. என்ன அப்படின்னா அதோட பிரதிபலன் வந்து நம்ம நம்மளுக்கு நம்ம அனுபவிக்காட்டாலும் நம்மளோட குழந்தைகள் வந்து நம்ம செஞ்ச உதவிக்கு கர்மான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து யாரையும் விடாது. நம்ம அது நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி, நம்ம அனுபவிக்காட்டால் கூட பரவாயில்ல, நம்மளோட குழந்தைகளுக்கு நம்ம செஞ்ச பாவமோ புண்ணியமோ வந்து சேரும். அதை தான் நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு இந்த வீடியோ எப்படின்னு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.